எனது ரகசிய பக்கங்களை ஒவ்வொன்றாக படித்து விட்டாள். நூற்றுக்கணக்கில் எழுத்துப் பிழைகள் விட்டும் அனைத்தையும் திருத்தமாக படித்து விட்டாள். பொத்தி வைத்த புத்தகம் ஒன்று முழுமையாக அவளால் முழுமை பெற்றது. சிரிப்பதா, வெட்கத்தில் அவள் முகம் காணாமல் தெரிவதா, என்ன நினைப்பாளோ என்று எழுதிய அனைத்தையும் அவள் கண்கள் முன்பே தீயில் எரிப்பதா? கவிதையில் பித்து பிடித்தவள் ஒருமுறை படித்து அத்தனை வரிகளையும் மனதில் பதித்து விட்டாள். ரசனைக்கு சொந்தக்காரி தடை செய்த பக்கமும் உயிரில் துடிக்குது என்கிறாள். நான் பிழையே செய்தாலும் அம்மா என்னை நேசிப்பது போல்தான் என் கவிதைகளை அப்படி நேசிக்கிறாள். உண்மையில் நான் எழுதி வைத்த ரகசிய வரிகளை அனைவராலும் படித்துவிட முடியாது. படித்தாலும் தொடர்ச்சியாக முடித்துவிட முடியாது. அவள் படித்தாள், ருசித்தாள், வாழ்த்திவிட்டு கடந்து விட்டாள். உண்மையில் அவள் கவிதைக்கு நெருங்கிய சொந்தக்காரிதான்.